முதல் விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நாலு அமல்கள் இருக்கு ராத்திரில செய்ய வேண்டிய நாலு அமல்கள். ரசூலுல்லாஹ் அதான் செஞ்சாங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு பத்தரை பதினோரு மணி வரல, ஒரு பதினோரு மணி வரல வச்சுக்கோங்க. இந்த பதினோரு மணி வரையில வீட்டு வேலையெல்லாம் நீங்க ஒரு ஒன்பது மணிக்கு முடிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், பத்து பதினோரு ரெண்டு மணி நேரம். இந்த ரெண்டு மணி நேரத்தினுடைய அமல் இருக்கு பாத்தீங்களா, இபாதத்து, இதைத்தான் உங்களை கொண்டு போய் மறுமையில எங்கேயோ வைக்கும். புரியுதா? அப்ப அந்த நேரத்துல நாம செய்ய வேண்டிய அமல்கள் என்னன்னா நாலே நாலு. ஒண்ணு தொழுகை, ஃபர்லான தொழுகை இல்ல, உபரியான தொழுகை. ஓகேயா? இன்னும் சொல்ல போனா தஹஜ்ஜத்துடைய இரவு தொழுகையில எட்டு ரக்காயத்து இருக்கு பாத்தீங்களா, எட்டுல ரசூல்லா வந்து இஷா முடிச்சதோட நாலு தொழுதுவாங்க. சமயத்துல அப்படியும் இருக்கும் இப்படியும் இருக்கும். சமயத்துல என்ன செய்வாங்க, தஹஜ்ஜத்துல ரெண்டு மணிக்கு மேல எட்டு பிளஸ் மூணுன்னு தொழுவாங்க. சில நேரத்துல என்ன பண்ணுவாங்க, இஷா முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, நாலு தொழுதுருவாங்க. ஆஹ் நாலு தொழுதுருவாங்க. ஆஹ் மைமூனார் ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவி வீட்டுல இருக்காங்க, மைமூனார் ரலியல்லாஹு அப்பதான் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாரு. அந்த வீட்டுல இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுதுட்டு கொஞ்ச நேரத்துல நாலு ரக்காய் தொழுதாங்க. அதுக்கப்புறம் தூங்குனாங்க. அப்புறம் காலையில இருந்துட்டு நாலு அப்புறம் ஆஹ் வித்ரு ஒரு ரக்காய் தொழுதாங்க, அஞ்சு. இந்த ஹதீஸ் பாக்குறோம். அப்ப என்ன செய்யலாம் அந்த நேரத்துல நீங்க என்ன செய்யலாம், இன்னைக்கு பல பேருக்கு தஹஜ்ஜத் தொழுவணும்னு ஆசை இருக்கு. பல பேருக்கு என்ன இருக்கு, தஹஜ்ஜத்துடைய அந்த அந்த உள்ளத்தின் அந்த ஆன்மாவின் அந்த சுகத்தை நீங்க விரும்புறீங்க. அது அது ஒரு பெரிய விஷயம். ஆனா காலையில எந்திரிச்சு தொழ முடியல, ரெண்டு மணி ரெண்டரை மணி மூணு மணிக்கு தொழ முடியல. இப்ப நான் என்ன சொல்றேன், இஷா முடிஞ்சதோட ஒரு நாலரை காய் தொழுவுங்க. எட்டு தான் தொழுவணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இப்படி ஆரம்பிங்க, நாலு முதல்ல தொழுவுங்க, ரெண்டு பிளஸ் ரெண்டு, அதுல பரக்கத்து இருக்கு. அப்ப முதல் விஷயம் தொழுகை. இரவுடைய பரக்கத்துல முதல் இபாதத்து என்னன்னா தொழுகை. அடுத்து பாத்தீங்கன்னா குர்ஆனை ஓதுறது. சுப்ஹானல்லாஹ், ராத்திரில நீங்க குர்ஆனை ஓதுவதற்கு மிகச்சிறந்த நேரம் எதுன்னா ராத்திரி தான். ஏன்னு சொல்றேன், அந்த குர்ஆனை ஓதணும், குறைந்த ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கமாவது ஓதணும். அடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய நினைவுல இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், அவர்கள் யார் என்றால் படுத்த நிலையிலும் நின்ற நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்படி படுத்துக்கிட்டே அல்லாஹ்வை திக்ர் பண்ணிட்டு இருப்பாங்க, உட்கார்ந்துக்கிட்டே உட்கார் சொல்றான் அல்லாஹ், அவர்கள் படுத்த நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறார். அல்லாஹ்வுடைய அந்த நினைப்புல இருங்க கொஞ்ச நேரம், வேற எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது. ஜிக்ருகள், ஜிக்ரு, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், ஜிக்ரு. அடுத்து நாலாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ்ட்ட தௌபா செய்யறது, பாவ மன்னிப்பு. ராத்திரியில நீங்க கேட்கிற பாவ மன்னிப்பை விட ஒரு பெரிய தௌபா எந்த நேரமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க மத்த நேரத்துல கேளுங்க, வேணாம் சொல்ல, ஆனா ராத்திரில என்ன காரணம் அப்படி பாத்தீங்கன்னா, நம்முடைய கல்பு, நம்முடைய ஆன்மா இருக்குல்ல, நம்முடைய உள்ளம் இருக்குல்ல, இந்த உள்ளம் அல்லாட்ட நேரடியா பேசுற நேரம் எதுக்கு கேட்டீங்கன்னா ராத்திரி தான்.
நீங்க பகலெல்லாம் காலையில பகலெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, காலையில பகலெல்லாம் நீங்க வந்து ஈடுபடுங்க. நீங்க காலையில பகலெல்லாம் ஈடுபடுங்க, தொழுகையில ஈடுபடுறீங்க, குர்ஆனை ஓதுறீங்க. ஆனால் உங்களுடைய உடல் தான் அல்லாஹ்வோட இருக்கும். உங்களுடைய உள்ளங்கள், உங்களுடைய கல்பு இருக்குல்ல, இந்த கல்பு அல்லாட்ட பேசணும்னா அதுக்கு சரியான நேரம் ராத்திரி தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, பகல் நேரத்துல இப்ப பெண்களா இருக்கீங்க, உங்களுக்கு சொல்றேன், நீங்க பகல் நேரத்துல உங்களுக்கு பல வேலைகள் இருக்கும். வீட்டு வேலை இருக்கும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், கணவனுக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய சமைச்சு வைக்கிற வேலை, வீட்டை பாக்குற வேலை, பால்காரர் வருவான் வருவாரு, ஆஹ் இன்னும் நிறைய உங்களுக்கு போன் வரும் ஏதாவது, அப்புறம் கடைக்கு போற வேலை, இப்படி பல வேலைகள் இருக்கும் உங்களுக்கு. இந்த பல வேலைகள்ல உங்களுடைய மைண்ட் வந்து இப்ப தொழுதுகிட்டே இருப்பீங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா யாராவது பெல் அடிப்பாங்க. பெல் அடிச்சா மைண்ட் அப்படியே டைவர்ட் ஆகும், யாரு தெரியல, எந்த நேரத்துல தொழுவையும் விட முடியாது, யாரும் நம்ம போய் பார்க்க முடியாது. திடீர்னு செல்ல சுவிட்சா செல்ல சைலண்ட்ல போட மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தொழுதுட்டு இருக்கும்போது செல் அடிக்கும், ஒரே பதட்டமா இருக்கும், இந்த நேரத்துல யார் அடிக்கிறது காலையில மதியானத்துல. அப்ப ஒரு உள்ளம் வந்து அல்லாட்ட நேரம் பேசாது. ஆனா ராத்திரி நேரம் பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு மேல யாரும் வந்து பெல் அடிக்க போறது இல்லை, புரியுதா உங்களுக்கு? பால்காரன் வர போறது இல்லை, யாரும் வர போறது கிடையாது, யாருமே வர போறது கிடையாது. பொதுவா பத்து மணிக்கு மேல எல்லாம் என்ன செய்வாங்க, ராத்திரி நேரமா இருக்கு இப்ப போன் பண்ண வேணாம்னு வச்சுட்டு இருந்துருவாங்க, காலையில பேசிக்கலாம். அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் தொந்தரவுமே இருக்காது, எந்த விதமான தொந்தரவும் இருக்காது உங்களுக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணும், உங்களுடைய உள்ளங்கள் என்ன செய்யும், அல்லாட்ட நேரா பேசும். அந்த அனுபவத்தை நீங்க உணர்ந்து பார்த்து, இதை நான் எவ்வளவு சொன்னாலும் புரியாது. இந்த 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 விஷயத்தை பொறுத்தவரை நான் எவ்வளவு சொன்னாலும் உங்களால் விளங்க முடியாது. ஒரு நாளைக்கு நீங்க இதை அனுபவிச்சு பாருங்க, தெரியும். இந்த ராத்திரி நேரத்தின் இபாதத் என்பது சாதாரண இபாதத்தே கிடையாது. இரவு நேரம் அந்த பத்து டு அந்த ஒன்பது டு பதினோரு மணி, பதினோரு மணிக்கு மேல முடிச்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா ஃபஜர் இருக்கு நமக்கு, தஹஜ்ஜத் தொழுறாங்கன்னா தஹஜ்ஜத் இருக்கு. இந்த பத் பதினோரு மணி வரையில ரசூல் அப்படிதான் பிரிக்கிறாங்க, மூணா பிரிக்கிறாங்க இரவை. அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா செய்யக்கூடிய அமல்கள் நம்முடைய உள்ளம், நம்முடைய ஆன்மா வந்து அல்லாட்ட அப்படியே கனெக்ட் ஆகும். அல்லாட்ட அப்படியே நீங்க உணர்வீங்க, இதை இதை உணர்வீங்க. அப்ப அந்த நேரம் என்பது நமக்கு ஒரு மிக முக்கியமான நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா மலக்குமார்கள் அதிகமா இறங்குற நேரம். பரக்கத்து கொண்டு வர மலக்கம் இறங்குவாங்க, அசாப கொண்டு வர மலக்கம் இறங்குவாங்க, ரெண்டுமே இருக்கும். அப்ப உங்களுடைய வீடுகளில் நீங்க தொழுது கொண்டோ குர்ஆன் ஓதி கொண்டோ அல்லாஹ்வுடைய திக்ர்லையும் தௌபா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அப்ப உங்க வீட்டுக்கு எந்த மலக்கு வருவாரு? அருள் கொண்டு வந்த மலக்கு வருவார். அதை விட்டுட்டு முசீபத்தான வேலைகளை வீட்டுல பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னு சொன்னா அசாப கொண்டு வர மலக்கு தான் வருவார். அப்ப யாரு வரணுங்கிற நம்ம தான் முடிவு பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த இரவு நேரம் நம்முடைய கல்பு, நம்முடைய அந்த ஆன்மா, நம்முடைய உள்ளத்தை என்ன பண்ணும், அப்படியே அல்லாஹ்வோட அப்படியே கனெக்ட் பண்ணும்.
ஏன்னா அந்த இரவு அமைதிங்கிறது ஒரு நல்ல பொழுது. அது டிஸ்டர்பன்ஸே இருக்காது. ரோட்ல ஹார்ன் அடிக்கிற சத்தம் கேட்காது, கார் ஓடுற சத்தம் கேட்காது, வீட்டுல யாராவது நிக்கிற சத்தம் கேட்காது. அமைதியா இருக்கும், அப்படியே எந்த தொல்லையும் இருக்காது. புரியுதா? அப்ப அந்த இரவு வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி பண்ணிட்டு இருக்கிறோம்? வீணடிச்சிட்டு இருக்கிறோம், வீணடித்துக் கொண்டிருக்கிறோம்.